நாம வேட்டையாடிய ரொம்ப நாள் ஆச்சு. சீக்கிரம் போய் முதல்ல காட்டுக்கு போய் ஒரு பொறி வைக்கணும். அதுல மானும் ஏதோ விழுந்ததுன்னா நல்ல விலைக்கு வித்துற வேண்டியதுதான். வேடன் பார்த்தீங்கன்னா வலையை எடுத்துக்கிட்டு முதல்ல காட்டுக்குள்ள வந்துட்டான். காட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறான்னா, இந்த வலையை வந்து செட் பண்ண போறான். ஏன்னா மானு ஏதோ சிக்குன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு வந்து வலையை வந்து மரத்துக்கு மேலே செட் பண்ணிட்டான். அங்கே ஏதோ ஒரு விலங்கு வந்துச்சுன்னா அந்த வலை அப்படியே கீழே வந்து மாட்டிக்கும். வேகம் வேகமாக வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். அந்த காட்டுக்குள்ள ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அணில் மாட்டிருக்கு. இந்த புலி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றலாம்னு நினச்சிட்டு சின்னதான் சொல்லி அப்படியே அது மேலே கல்லை தட்டி விட்டுருது. அப்புறம் அணில் பார்த்தீங்கன்னா அப்படியே நின்று பார்த்துட்டு ஓடி போயிடுது. புலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசி, ஆனால் அதோட இறைக்கு அது பத்தாது. அதனால் பார்த்தீங்கன்னா விட்டுருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா அணில் வேக வேகமாக ஓடி போய் காட்டுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா புலி வந்து அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிக்குது. வேற ஏதோ போய் சாப்பாடு வேட்டையாடி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்குது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த வேடனோட வலைக்குள்ள வந்து மாட்டிக்குது புலி. மாட்டினோடனையும் வேடன் வந்தான்னா துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவான்னு ஒரு பயத்துல புலி என்ன பண்ணுறது அப்படியே உறைஞ்சு நிற்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அணில் காப்பாற்றின அணில் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து வலையை பிக்க ஆரம்பிச்சிருச்சு. வலையை பிக்க ஆரம்பிச்சோன்னையும் வலை அப்படியே மேலே இருந்து அப்படியே கீழாப்புல வந்து விழுந்துருச்சு. அதை பார்த்தோன்னே புலி அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா விளக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா வேடன் வந்து பார்த்துட்டு போயிட்டான், ஏதோ ஒன்று மாட்டி தப்பிச்சு போயிடுச்சுன்னு அவர் வலையை எடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். இதோட கதையோட விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். அதுதான் இந்த கதையின் விளக்கம். So guys, bye bye.